Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தீராத கடனும் தீர்ந்துவிடும், கடனே வராது, பணம் பெருகும். இந்த மூன்று இலைகளை செவ்வாய்க்கிழமையில் இது மாதிரி செய்யுங்கள், மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது தீராத கடன், என்னடா இந்த ஒரு கடன் முடியறதுக்குள்ளே இன்னொரு கடன். இப்போ நம்ம கம்முன்னு தான் இருப்போம். ஆனால் கடன் கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட்டுன்றதுனால உங்களுக்கு 3 லட்ச ரூபா கடன் வேணுமா, 5 லட்ச ரூபா கடன் வேணுமான்னு கேட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்களுடைய ஆசையை நம்ம முதல்ல தூண்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசையை தூண்டுற மாதிரி தான் இந்த கடனை நமக்கு தலையில் நொழுத்துறது அவங்க. இப்போ அவங்களுடைய லாபம் தான் அதில் இருக்குது. நம்ம யோசித்து பார்க்கணும், இதில் என்ன நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேணும்னா மட்டும்தான் வாங்கணுமே தவிர கடன் கொடுக்குறாங்களேன்னு நம்ம வாங்கிக்கூடாது, ஓகேங்களா? நம்மளுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு கல்யாணம் வச்சுருக்கோம், நம்ம பிள்ளைங்க படிப்புக்காக அதை செலவு பண்ண போகிறோம், நம்ம வீடு கட்டுறதுக்காக அதை செலவு பண்ண போகிறோன்னும் போது நம்ம அந்த கடன் அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கிடைச்சா போதும் தான் நம்ம நினைப்போம். கிடைச்சாலும் கரெக்டாக நம்மளால் பே பண்ண முடியுமா, மாதம் ஆனால் கரெக்டாக நம்மளால் கட்ட முடியுமான்னு யோசித்து அதை நீங்கள் வாங்குங்க. என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது இதுதான். என்னென்னா, முதல் நம்மளுடைய வருமானம் வருதுன்னாலே நம்மளுடைய சேமிப்பு தான் முதல் செலவாக இருக்கணும். நம்மளுடைய சேமிப்பு என்பது மாதம் உங்களுடைய வருமானத்தை பொறுத்து இருக்குது. அதில் எடுத்து தூக்கி போட்டு வச்சிடணும் ஒரு இடத்துல, இந்த பணம் என்னுடைய சேமிப்பு, இது எனக்கு கடைசி காலத்தில் உதவும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி யாருக்கோ இப்போவே பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் ஒரு சிலரை பார்த்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது என்னென்னா, அவங்க வந்து எவ்வளோ பத்திரமா வச்சுருக்கிறாங்க, அவங்க எவ்வளோ அந்த பணத்தை எவ்வளோ அவங்க பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. வயசானவங்களுக்கும் என்னோட வீடியோஸை என்னை விட பெரியவங்களும் பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பை நீங்கள் வச்சுக்கோங்க, கடைசி காலத்துக்கு ரொம்ப நல்லது. இதில் ஒரு குட்டியாக ஒரு கதை சொல்கிறேன். ஒரு தாத்தா என்ன பண்ணாராம், ஒரு வீட்டில் வயசான கிராமம்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஒரு தலைக்காணி கவர் மாதிரி ஒரு பை மாதிரி வச்சுக்கிட்டாரு, ஓகேங்களா? அந்த பையில் வந்து என்ன பண்ணுவாராம், வெறும் சோடா தக்க தான், அது உள்ளே வந்து வெறும் சோடா மூடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காலத்தெல்லாம் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அப்புறம் சின்ன சின்ன அலுமினியம், சின்ன சின்ன ஒரு இரும்பு, இதெல்லாம் வந்து ஒரு பையில் போட்டு சேமித்து வச்சுக்கிட்டு மருமக வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாராம், ஏதாவது கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன் மருமக கிட்ட, அந்த பையை எடுத்து எடுத்து லைட்டாக இப்படி இப்படி ஆட்டி ஆட்டி காட்டுவாராம். அந்த பையை எடுக்க மாட்டாராம், தலைக்காணிக்கு அடியிலே வச்சிருப்பாராம். அது தூங்கும் போது கூட அவரை விட்டு எடுக்காத அளவுக்கு பத்திரமா அது எந்த அளவுக்கு சேஃபாக வச்சுருக்கணுமோ அந்த அளவுக்கு அவரை வச்சுருப்பாராம். அவங்க மருமகள்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்களாம், இது ஒரு கதை, கேள்விப்பட்ட கதை, நான் என் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போது அவங்க மருமக என்ன நினச்சிக்கிட்டாங்களாம், அது உள்ளே வந்து ஏதோ தங்கம், காயினு, காசு இதெல்லாம் நிறைய வச்சுக்கிறாரு போல இருக்குது நம்ம மாமனார், நம்மளுக்கு கொடுத்துட்டு போவார். ஏன்னா அவர்கிட்ட எதுவுமே இல்லை. ஆனாலும் அவர் இந்த மாதிரி எப்படியாவது நம்ம அவங்க அப்படி அந்த அந்த சத்தத்தை காட்டினாதான் அவங்க மருமக எந்த ஒரு வேலையுமே செய்யும். அந்த மாதிரி அவங்க மருமகளாகட்டும் இல்லை மகனாகட்டும் மகளாகட்டும் யார் வேணாலும் சரிதான், எல்லாருக்கும் பொதுவாக இந்த கதை, ஓகேங்களா? அப்போ அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு அவங்க வேணுன்றதை எல்லாமே இந்த பிள்ளைங்க செஞ்சுருக்காங்க. சரி, நம்ம பங்கு பிரித்து கடைசியில் எடுத்துக்கலான்னு. கடைசியில் அந்த தாத்தா இறந்து போனதுக்கப்புறம் அந்த தலைக்காணியை அப்போ தான் எடுத்து பிரித்து கொட்டினா வெறும் இதுதான் கொட்டுதான். அப்போ அந்த தாத்தா எவ்வளோ ஒரு மூளை சமயோஜிதமாக அந்த யோசித்து நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்க செய்வாங்கன்றதை அப்போவே அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பணத்தை சேர்த்து வைங்க, தவறு கிடையாது. நான் அதுக்காக உங்களை அந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன். சோடா தக்கையை சேர்த்து வைங்க, அந்த தலைக்காணி கீழே வச்சு அதை காட்டுங்க, அந்த மாதிரிலாம் நான் சொல்லி தர மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கையில் ஒரு சேமிப்பு என்பது வச்சுக்கொள்ளுங்க. கடன் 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 பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன் அப்படின்ற மாதிரி அந்த கடன் அடையிறதுக்காக அந்த இலங்கை வேந்தன் அந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கான். கடன் பட்டார், கடன் கழுத்தை நெரிக்குதுன்னும் போது தான் நம்மளுக்கு தெரியும். அந்த இடத்துல இருந்து வந்தவ தான் நானும். கடன்னாலே அந்த ஃபோன் வரும்பொழுதெல்லாம் நம்மளுக்கு நெஞ்சி பதப்பதன்னும் இல்லைங்களா? அந்த கடனை இப்போ எப்படியாவது நம்ம முடிச்சிடணும், நம்ம இந்த வட்டி அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிடணும், நம்ம பிரச்சனையை முடிச்சிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வழிபாடு, இந்த பரிகாரம் நான் சொல்கிற போகிறேங்களா, இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வந்துடுங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே செவ்வாய் ஹோரையில் நீங்கள் கடனை கொடுங்கன்னு நான் சொல்லுவேன் உங்களுக்கு. செவ்வாய் ஹோரை எடுத்துக்கோங்க. கடன்னா மொத்தமாக கொடுக்காதீங்க, ஓரளவுக்கு தொகையை நான் அடைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தொகையை நீங்கள் போடுங்க. அப்போ அந்த கடன் நம்மளுக்கு அடையிறது கண்கூடாக நம்மளுக்கு தெரியும். ஏதாவது ஒரு வழி பிறக்கும். நம்ம வேலையில் ஒரு திடீர்னு ஒரு வெளிநாட்டுக்கு போகிற யோகம் வரும், திடீர்னு பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கும், திடீர்னு ஒரு வேலையிலே நம்ம இன்னொரு தொழில் நம்மளுக்கு கை கொடுக்கும். நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், இந்த பிஸ்னஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற அந்த பிஸ்னஸ்ஸு நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இப்படிலாம் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை வந்து இரவுக்குள் இது எப்படியாவது இந்த இலையை கலெக்ட் பண்ணி நான் சொல்கிற இந்த இலைகளை 3 இலைகளை ஒன்றா வச்சாலே போதும். ஒன்றா வச்சுட்டு ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் கண்டிப்பாக. அதுதான் இதில் சூட்சமம் இருக்குது. கடன் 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 பிரச்சனை தொலைய வேண்டும். நம்மளுடைய மனசு முழுவதும் இதையே நினச்சிக்கோங்க. செவ்வாய்க்கிழமைனா வாசல் தண்ணி தெளித்து தினந்தோறும் தண்ணி தெளித்து கோலம் போடுறத நம்மளுடைய கடமையாக நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு என்ன இலை ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் இருக்கு இல்லைங்களா, அந்த அருகம்புல் முக்கியமாக வேணும். ஒரு வெற்றிலை வேணும். அப்புறம் கொஞ்சம் வில்வம். ஒரு வெற்றிலை என்பது நீங்கள் 3 வெற்றிலையாக கூட வச்சுக்கலாம், 3 வில்வமாக கூட வச்சுக்கலாம். வில்வம் என்பது அருகம்புல் என்பது எங்கம்மா கிடைக்கும்? எனக்கு இப்போ நீங்கள் சொன்ன உடனே இப்போ நான் இந்த வீடியோ பார்த்த உடனே செய்யணும். இப்போ இன்றைக்கி செய்யலைனா கூட அடுத்த செவ்வாய்க்கிழமையாவது நீங்கள் செய்யுங்க. இப்போ இன்றைக்கி வந்து நாளைக்கு வளர்பிறை இல்லைங்களா, இன்றைக்கி நீங்கள் செய்யும் பொழுது அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டத்தை அது வந்து அப்படியே குறைக்கும், பணத்தை வளர வைக்கும். பணத்தை வளர வைக்கிறதுக்காக தான் இந்த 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 தாந்திரிகமே நம்ம செய்கிறோம். பணம் எப்பவுமே நம்மக்கிட்ட வளர்ந்தாதான் நம்மளால் அந்த கடனை அடைக்க முடியும். சரி, இந்த 3 இலைகளை என்ன செய்யணும்? அருகம்புல்லுன்றது இலையில சேர்ந்தது கிடையாது தான். ஆனால் அருகம்புல் முக்கியமாக வேணும். அருகம்புல் எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணும். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அருகம்புல்ல ஒரு கொத்து எடுத்துகிட்டு போய் பிள்ளையார்கிட்ட வச்சு உங்கள் வேண்டுதலை வச்சு பாருங்களேன், நிச்சயமாக நடக்கும். அந்த அருகம்புல், வில்வம், வெற்றிலை, 3 வெற்றிலை, இது 3 எடுத்துக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் இது 3 இலையும் வச்சுருங்க. அது மேலே ஒரு 11 ஏலக்காய் அதை வச்சுருங்க. அதுக்கு மேலே 11 ரூபாய் நாணயம். 11 ரூபா நாணயம் முக்கியம். இப்போ இது 5 பொருட்களாக ஆகுதுங்களா? 11 ஏலக்காய், 11 ரூபாய் காயின், அது கூட வெற்றிலை. நீங்கள் முடிஞ்சால் 11 வெற்றிலை கூட வைங்கங்க. அது கூட அருகம்புல், இது அது கூட அந்த வில்வ இலை. எப்பேற்பட்ட கடனையும் உங்களுக்கு தீர்த்து கொடுக்கும் இந்த பரிகாரம். இப்போ நீங்கள் அதை முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. முடிச்சு மாதிரி போட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு, மகாலட்சுமி தாயே என் வீட்டில் வந்து உக்காரு, என்னுடைய தொழிலை சிறக்க செய், நான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக நான் எது பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அந்த வீசா கிடைக்கிறதுக்கு எனக்கு வழி பண்ணு அப்படின்ற ஒரு வேண்டுதலை நீங்கள் வைங்க. நிச்சயமாக மன முருக செவ்வாய்க்கிழமையில இதை நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு பணம் பெருகும், கடன் அடையும். கடன் அடையிறதுக்கான அந்த இதெல்லாம் தாந்திரிக பரிகாரம்லாம் செவ்வாய்க்கிழமையில செஞ்சால் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் இதை என்ன பண்ணணும், அந்த முடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றிலை என்பது சீக்கிரமாக வாடக்கூடியது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும், ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு லைட்டாக அந்த துணி மேலே தண்ணி தெளித்து வச்சுருங்க. ஏன்னா ஒத்த ரூபா நாணயத்தை வைங்க. 11 ரூபான்றது 10 ரூபா பேப்பரை வச்சிடாதீங்க. ஒத்த ரூபா நாணயம் தான் அந்த இடத்துல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அந்த அது எப்படி சொல்கிறது, அந்த இடத்துல ஒரு அபூர்வமான ஒரு சக்தியை உண்டு பண்ணி நம்மளுடைய தொழிலை சிறக்க வைக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அம்மா எனக்கு நான் வேற்று மதத்தை சார்ந்தவங்க, முஸ்லீம் நான் இதை செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன பொருள். இது நம்ம மகாலட்சுமி படத்துக்கிட்ட வைக்கணும். நீங்கள் வந்து உங்கள் சுவாமி எந்த சுவாமியோ அதுக்கிட்ட வைங்க. அந்த படத்துக்கிட்ட வச்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் காணாமல் போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த வெற்றிலை, வில்வ இலை, இந்த அருகம்புல், இது மூன்றையும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா செடி உங்ககிட்ட பெரிய தொட்டி மாதிரி இருந்தால் அந்த செடிக்கு போட்டுடலாம். அந்த 11 ரூபாய் ஏலக்காயும் அதிலே போட்டுடலாம். 11 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. செலவு கூட பண்ணலாம், தவறு கிடையாது. இதை நீங்கள் நம்பிக்கையோட ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் இது எப்போ எடுத்து இதை பிரிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமையே எடுத்து பிரிச்சிடலாம். இப்போ நாளைக்கே பிரிக்கலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை பிரிக்கலாம். 3ஆம் நாள் கணக்கு வச்சுக்கோங்க. எப்பவுமே இன்றைக்கி செய்கிறோன்னா 3ஆம் நாள் கணக்கு வச்சு அதை நீங்கள் பிரிக்கும் பொழுது நல்லதே நடக்கும், கடன் அடையும், நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க, வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன்.